சுற்றுலா விடுதியில் வைத்து இளம்பெண்ணை பாலியல் பலாத்காரம் செய்து ஆபாச படம் எடுத்து மிரட்டிய வழக்கில் ஒரு நபரை குமுளி காவல்துறையினர் கைது செய்தனர். வண்டிப்பெரியார் பகுதியைச் சேர்ந்த பிரஜித் என்ற நபர்தான் கைதானது.
சுற்றுலா விடுதிக்கு அழைத்து சென்று பாலியல் பலாத்காரம் செய்த பின்பு இளம்பெண்ணின் ஆபாச படம் எடுத்து மிரட்டிய வழக்கில் ஒரு நபரை குமுளி காவலர்கள் கைது செய்தனர். வண்டிப்பெரியார் அரணக்கல் பகுதியைச் சேர்ந்த பிரஜித் என்ற நபர் தான் கைது செய்யப்பட்டது. பிப்ரவரி 11ஆம் தேதி தான் வழக்கின் பாகமாக சம்பவம் நடந்துள்ளது. வண்டிப்பெரியார் அரணக்கல்லை சேர்ந்த இந்த இளம்பெண் குமுளியில் படித்து வருகிறார். இளம்பெண்ணிடம் அருகில் வசிக்கக்கூடிய பிரஜித் கல்வி நிலையத்திற்கு சென்று பெண்ணின் அம்மாவிற்கு உடம்பு சரியில்லை என்று கூறி பைக்கில் அழைத்து சென்றுள்ளார். தொடர்ந்து வீட்டிற்கு வரும் வழியில் இந்த பெண்ணை அருகிலுள்ள சுற்றுலா விடுதிக்கு அழைத்து சென்றுள்ளார். இந்த நேரம் அறையில் அரணக்கல்லை சேர்ந்த வேறொரு நபரான கார்த்திக்கும் உடனிருந்துள்ளார். உடலளவில் தாக்க முயற்சித்த போது இதை எதிர்த்த இந்த பெண்ணிற்கும் காயம் ஏற்பட்டுள்ளது. தொடர்ந்து பிரஜித் பாலியல் பலாத்காரம் செய்துள்ளார். இந்த நேரம் இவருடன் இருந்த இவருடைய நண்பரான கார்த்திக் வீடியோ எடுத்துள்ளார். தொடர்ந்து இந்த நபரும் பலாத்காரம் செய்ததாக கூறப்பட்டுள்ளது. இதைத் தொடர்ந்து இந்த இளம்பெண்ணை குமுளியிலிருந்து அரணக்கல்லில் உள்ள வீட்டிற்கு அழைத்து வந்துள்ளனர். சம்பவத்தை குறித்து யாரிடம் தெரிவித்தாலும் கொலை செய்வதாக மிரட்டல் விடுத்துள்ளனர். எஸ்டேட் தொழிலாளிகளான குற்றவாளிகளான 2 பேரும் திரும்ப வேலைக்கு சென்றுள்ளனர். ஆனால் இவர்கள் எடுத்த வீடியோ இந்த இளம்பெண்ணின் வீட்டில் உள்ளவர்கள் உட்பட உள்ளவர்கள் காண்பித்து காவல் நிலையத்தில் புகார் கொடுக்க வேண்டாம் என்று கூறி மிரட்டல் விடுத்துள்ளனர். தொடர்ந்து கடந்த தினம் இந்த பெண்ணின் பெற்றோர்கள் குமுளி காவல் நிலையத்திற்கு சென்று புகார் கொடுத்தனர். முதல் குற்றவாளியான பிரஜித்தை மதுரையிலிருந்து காவலர்கள் கைது செய்தனர். இரண்டாவது குற்றவாளியான கார்த்திகை கர்நாடகாவிற்கு சென்று காவலர்கள் கைது செய்ததாக தகவல் கிடைத்துள்ளது. இதன்படி விசாரணையும் தொடங்கப்பட்டுள்ளது. பிரஜித்தை குமுளி காவலர்கள் அரணக்கலுக்கு வீட்டிற்கு சென்று தகவல் சேகரிப்பு நடத்தினர். தொடர்ந்து குற்றவாளியை ரிமாண்ட் செய்தனர். Kumily circle inspector Sujith, sub inspector Ananthu, ASI Suber, CPO Saleen Ravi, Sadiq, Marippan, Srinath போன்றவர்கள் குற்றவாளியை கைது செய்தனர். News bureau, Kattappana.